vazhaithandu soup இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த ரோட்டு கடையில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கேன். இதை ஒரு தடவை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டை நார் இல்லாமல் எப்படி கட் பண்ணணும்னு பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிங்கன்னா அப்படி இழுக்கும்போது அப்படியே அந்த நார் வரும். அந்த நாரை இந்த விரலால் அதை பாருங்க, அப்படி சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இதை வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்து இந்த சூப்புக்கு எப்படி போடுவோம் அந்த அளவுக்கு நல்லா சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை வந்து தண்ணியில் போடணும். இது வந்து மோர் இருக்கிற தண்ணியில் அப்படி போட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் அது கருக்காமல் இருக்கும். நீங்கள் என்ன தான் கட் பண்ணி நம்ம இது பண்ணாலும் இந்த மாதிரி கலரில் தான் வரும். இப்படி தான் கருத்து போயிடும். நான் எல்லாம் வாழைத்தண்டியும் பாருங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துடுறேன். இது எல்லாமே இந்த குக்கரில் சேர்த்துடுறேன். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து நீட் நீட்டாக அப்படி வெட்டி அந்த விரல அந்த நார் எடுத்ததுனால இப்போ நார் இருக்காது. அதனால் அப்படியே எடுத்து நான் குக்கரில் சேர்த்துறேன். இப்போ மஞ்சள் பொடி உப்பு சேர்த்துட்டு இது நல்லா தண்ணி ஒரு ரெண்டு நான் ரெண்டு சொம்பு தண்ணி இதில் விடுறேன். விட்டுட்டு இது வந்து ஒரு மூணு விசிலுக்கு வரணும். இதை அடுப்பில் வச்சிடுறேன். குக்கரில் போட்டு விசில் வச்சிடுறேன். இது மூணு விசில் வரட்டும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் இது நல்லா கலந்து விடுறேன். இதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு புளி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, இது வந்து அந்த வெங்காயத்தாள் சொல்லலை, அதுதான் அந்த வெங்காயத்தாளை கல் தனியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அது கீழே இருக்கிற அந்த வெங்காயத்தெல்லாம் அந்த இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து கார்ன்ஃப்ளேக்ஸு அந்த நம்ம ஏர் நம்ம எப்பவுமே வந்து இந்த கடையெல்லாம் பார்த்துருப்போம், அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் போ வச்சு தான் தருவாங்க. அது வந்து அது மேலே போட்டு அந்த சூப்பு வந்து குடிக்கும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து எண்ணெய் காஞ்ச உடனே இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை போட்டு இதெல்லாம் நான் எடுத்து வறுத்து எடுத்து வைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. இது எல்லாமே நான் இந்த மாதிரி பொரித்து நான் எடுத்துடுறேன்.
இப்போ வந்து அந்த விசில் மூணு விசில் வந்துடுது. அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் நான் இந்த குக்கர் மூடியை திறந்து பாருங்க, நல்லா வெந்து வந்துடுது. இப்போ ஒரு கடாயில் வெண்ணெய் வெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். வெண்ணெய் இல்லாதவங்க நீங்கள் வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். இப்போ வெங்காயம் போட்டுடணும். இந்த வெண்ணெய் வந்து நல்லா அப்படியே உருகிட்டு தான் கொஞ்சம் நேரத்தில் அது வந்து அட் ஒரு ஸ்மெல் வந்துடும். அதனால தான் அந்த வெண்ணெய் போட்ட உடனே இந்த வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கின உடனே இந்த குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைத்தண்டை இதில் நான் சேர்த்துடணும். சேர்த்துட்டு உப்பு திட்டத்தை பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதி வந்துடுது. இந்த டைமில் மிளகுத்தூள் மிளகுத்தூள் வந்து அது ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு இதில் நான் சேர்க்குறேன். ரொம்ப மிளகுத்தூள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கசப்பாயிடும். அதனால் திட்டமாக தான் இந்த மிளகுத்தூள் நம்ம சேர்க்கணும். இதில் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் நான் சேர்த்துடுறேன். இப்போ வந்து அந்த கார்ன் மாவு, சோள மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் கலந்து விடணும். அது விட்டோன்னா கலந்து விட்டுடுங்க. கடைசியில் வெங்காயத்தால் அது மேலே தூவிடுறேன். இப்போ நீங்கள் இந்த வாழைத்தண்டு சூப்பு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். நம்ம எப்போவுமே நம்ம போயிட்டு கடையில் போய் வாங்கி நம்ம சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you.